Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அது செய்யறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக தான். 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன பல் பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் 10 கூட சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாக தேவைப்படும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பேஸ்ட், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போகணும். நல்லா ஸ்லோவாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கட்டும், நான் உங்களுக்கு வதங்கிட்டோன்னே காமிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. மசாலாலாம் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். பச்சை ஸ்மெல் போகலன்னா கிரேவி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நல்லா இந்த மாதிரி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து 2 ஸ்பூன் உப்பு தேவைப்பட்டுச்சு. லாஸ்ட்டாக இதில் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூளே 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில் அந்த மசாலா எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் லெக் பீஸ் தான் சேர்க்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் இந்த எண்ணெயில் வதங்கி வர்றப்போ நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன்லேயே நிறைய தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கேஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நடுவில் ஓப்பன் பண்ணி அப்பப்போ கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிக்கன் பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கிரேவி சூப்பராக திக்காயிடுச்சு. எனக்கு வந்து கிரேவி இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அதனால நான் இப்போயே கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் recipes சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.